வணக்கம் Tamil Man நேயர்களே, நான் வாங்கின 2 sapota கண்ணை எப்படி நடவு பண்ணுறேன் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ குழியெல்லாம் நல்லாவே ஆழமாகவும் நல்லா அகலமாகவும் நோண்டிக்கணுங்க.
ஆழம் போதும், அகலம் மட்டும்.
இதுக்கு மண்கலவை ரொம்பவுமே முக்கியம். ஸோ மண்கலவையோட முக்கியத்துவத்தை பற்றி நான் இந்த வீடியோவிலையும் சொல்லிடுறேன். ஸோ மண் பாருங்கள், எடுத்துக்கிட்டு வந்து வச்சுருக்கேன். அதுக்கு ஈக்குவலாக அந்த அளவுக்கு ஈக்குவலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம எரு இருக்கு இல்லைங்களா, மாட்டு சாணம், ரொம்பவுமே மக்குன சாணங்க. கிட்டத்தட்ட 2 வருஷமாக மக்கி போன சாணத்தை தான் நான் பயன்படுத்துகிறேன். பாருங்கள், அதுவும் அதே அளவுக்கு ஒரு அன்னை பேசன அளவுக்கு கொண்டு வந்து அதோட கொட்டிக்கிறேங்க. ஸோ மண்கலவை இல்லாமல் நம்ம மட்டும் ஆர்டினரியாக சும்மா கொஞ்சோண்டு குழியை நோண்டி வச்சுட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு துளுத்துலாம் வருங்க. ஆனால் அதுக்கப்புறம் ஒரு கொஞ்ச நாளைக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பட்டு போயிடும். வளர்ச்சியும் அப்படியே தான் இருக்கும், உயிரோடையே இருக்கிற மாதிரி இருக்கும். என்னடா வச்சு இவ்வளோ நாள் ஆச்சு, கிட்டத்தட்ட 6 மாதத்துலேயே காய்க்கும்னு சொன்னாங்களே, இப்படி வச்சு 2 வருஷம் ஆச்சு அப்படியே தான் இருக்கே அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இந்த மாதிரிலாம் பண்ணலை, நல்லா அகலமாலாம் நோண்டணும். ஸோ இப்போ நான் போடுறது வந்து பார்த்திங்கன்னா வேப்பம் புண்ணாக்கு இருக்கு இல்லைங்களா. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு செடிக்கு 1 கிலோ அப்படிங்கிற விதத்தில் போடுறேன். ஸோ அதுவும் அந்த மண் கலவையோடு சேர்ந்து அப்படியே மண்வெட்டியால் அப்படியே கிண்டிக்கிறேன், எல்லாம் கலக்கிற மாதிரி கலந்து அதை தான் அள்ளி ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வந்து கண்ணை உள்ளார வச்சிடக்கூடாதுங்க. ஸோ மண் கலவை அப்படிங்கிறது இந்த மெத்தடில் நம்ம பயன்படுத்தணும். இன்னும் நிறைய இதெல்லாம் போடுவாங்க, நமக்கு இதுவே போதுமானது தான். ஸோ கண்டிப்பாக வேப்பம் புண்ணாக்கு போடுறதோட பயன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக அதில் கரப்பாம்பூச்சிங்கிறேன், சில பூச்சிகள்லாம் வரும். அந்த வேர் பூச்சிலாம் இருக்குங்க, வேர் புழுவெலாம் இருக்குங்கிறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கடித்து வேர் போச்சு அப்படின்னாவே பட்டு போயிடும். அதெல்லாம் பாதுகாக்கணும் அப்படின்னா வேப்பம் புண்ணாக்கு கலக்கிறது ரொம்பவுமே முக்கியம். ஏன்னா ஒரு கன்று வாங்குகிறோம் அப்படின்னாவே அது 350 ரூபா வருது இந்த sapota கண்ணெல்லாம். பாருங்கள், ஆழமாக குழி நோண்டி இருக்கும் இல்லைங்களா, அதில் எடுத்த உடனே நம்ம வந்து பார்த்திங்கன்னா கண்ணெல்லாம் வைக்கல. இந்த மாதிரி பாதி கொஞ்சம் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மண் கலவை அடியில் போட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு அடியில் போட்டதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா கண்ணையே வைப்பேன். பாருங்கள், எவ்வளோ மண் அடியிலேயே போடுறோம். நம்ம குழியை ஆழமாக நோண்டணும். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 அடி ஆழம்னாச்சும் நோண்டணும். நோண்டின குழியில் வந்து பார்த்திங்கன்னா பாதி குழியை வந்து நம்ம பண்ணின மண் கலவை அடியில் போட்டுறணும்.
இதை காமி.
இப்போ இந்த கண்ணை வந்து பார்த்திங்கன்னா பிரித்து அப்படியே பார்த்து பிரிக்கணும்.
நல்லா தம்பா.
நம்ம மட்டுக்கும் அதில், ஏன்னா இதில் கொடுத்துருக்கிறதே கொஞ்சோண்டு மண் தான் கொடுத்துருப்பாங்க.
எடுத்து எடுத்து
அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒட்டுக்கன்று, டைரெக்டாக விதையிலேருந்து வர்ற கன்று இல்லை, ஒட்டுக்கன்று தாங்க.
எடுத்து கிள்ளி எடுத்து உள்ள போட்டு.
ஸோ மண் புட்டுக்கிட்டு போயிடுச்சு அப்படின்னா வெறும் வேர் மட்டும் இருந்துச்சு அப்படின்னா ஒழுங்காகவே வராது, பட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பார்த்து பிரித்து அதை கரெக்டாக வைக்கணும். இந்த கண்ணை வாங்கி கிட்டத்தட்ட ஒரு நாளுக்கு மேலே 2வது நாள் தான் வைக்கிறேன். ஸோ வாங்கி உடனே அப்படியே உள்ளார வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அவசியம் இல்லை. அதை ஒரு நாள் வீட்டில் வச்சு கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றி அது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டு தாங்க வைக்கிறேன். பாருங்கள், மண் கொட்டினதுக்கு அப்புறமா எவ்வளோ ஆழம் இருக்குன்னு பாருங்கள் அந்த குழி. அப்படின்னா எவ்வளோ ஆழம் நோண்டி இருப்பேன்னு பார்த்துக்குங்க. ஸோ அப்படி வச்சுட்டு கீழே சாயாமல் இருக்கிறதுக்காக பக்கத்தில் இருக்கிற லைட்டாக மண்ணை எடுத்து போடுறேங்க. மற்றபடி நோண்டின மண்ணையே நான் போடவே இல்லை.
இதை பிடி, கண்ணை பிடி, நான் பிடிச்சிருக்க எடுத்துறேன்.
ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது, என்ன செய்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மண்கலவை இருக்கு இல்லைங்களா, மீதி அந்த மண்கலவையை தான் அதில் அள்ளி போட போகிறேன்.
நான் பிடிச்சி பிடிப்பா. கால் ஆமாம்.
மண்கலவையை தான் அதில் அள்ளி போடுறேங்க. ஸோ இதுக்கு மேலே அந்த இது மூடின அளவுக்கு வந்ததுக்கப்புறம் அதில் லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா வேப்பம் புண்ணாக்கு போட்டிருக்கேன். அப்படியே மண்கலவையிலேயே ஏற்கனவே கலந்தாச்சு. ஸோ அதுக்கப்புறமும் அது மேலேயே வேப்பம் புண்ணாக்கு போட்டுவிட்டு பாருங்கள், அந்த இது தெரியாத அளவுக்கு வந்து மூடிடுறேன். ஏன்னா ஒட்டு தெரியாத அளவுக்கு மூடிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஒரு சிலர் வந்து ஒட்டு வந்து வெளியில் தெரியணும் அப்படிம்பாங்க. எங்களுக்கு கண்ணு கொடுத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒட்டு தெரியாத அளவுக்கு மூடிடுங்க, இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா அதுலேருந்து தனியாக அந்த செடி வளர்ந்து வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க சொல்கிறத ஏன் கேட்காம இருக்கணும்னு நான் அந்த ஒட்டு தெரியாத அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூடிட்டேன். மூடுறது மட்டும் இல்லாமல் ஒரு குச்சி, நல்லா ஸ்ட்ராங்கான குச்சி வந்து சொருவி விட்டுட்டு கட்டி விட்டுறணும். ஏன்னா அதோட வேர் பிடிச்சி நல்லா வர்ற வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த செடி எவ்வளோ காற்று அடித்தாலும் வேகமாக ஆடக்கூடாது.
தலையெல்லாம் ஏன் சேர்த்து
மேலே இருக்கிற தலை வேணுன்னா லைட்டாக ஆடலாம்.
அந்த குச்சியை மட்டும் கட்டுங்க.
ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த சிம்பு இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் ஆடவே கூடாது. அப்படி ஆடுனுச்சு அப்படின்னா ஒட்டு விட்டு போயிடும். அப்புறம் மேலே இருக்கிற நம்ம பழ செடி வந்து பார்த்திங்கன்னா வீணாக போயிடும்.
கொஞ்சம் மேலே
sapota செடி வந்து பட்டு போயிடும். கீழே இருக்கிற செடி மட்டும்தான் உயிரோடு இருக்கும். அதனால் இதுவும் ரொம்பவுமே முக்கியம். ஒரு குச்சை வச்சு அப்படியே நல்லா கட்டிடணும். அந்த குச்சி வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் பிடுங்குற மாதிரிலாம் சொருவக்கூடாதுங்க. நான் நல்லாவே சொருவி விட்டேன். அந்த குச்சி நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. ஸோ இப்படி எல்லாம் போட்டதுக்கப்புறம் லைட்டாக மேலே அங்கே பறித்த மண்ணை கொஞ்சம் தூக்கி போடுறேன், அவ்வளோதான். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா குழியிலேருந்து பறித்த எந்த மண்ணையுமே நான் போடவே இல்லை. அது நல்ல மண்ணாக இருந்தால் போடலாம். இது கொஞ்சம் கட்டியாக இருக்கும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா கட்டியாக இருக்கிற மண்ணை போடக்கூடாது, நல்லா பொல பொலன்னு இருக்கிற மண்ணை தான் போடணும். அதுக்கப்புறம் வேஸ்ட்டாக பக்கத்தில் பறித்த மண்ணெல்லாம் தூக்கி காட்டுக்குள்ளாரையே போட்டுட்டேங்க. நல்லா மிதிச்சு விடுறதும் முக்கியம். காற்று போகாமல் நல்லா மிதிச்சு விட்டுற சொன்னாங்க. அதே மாதிரியே மிதிச்சு விட்டாச்சு.
அதான் இங்கிட்டு மண்ணு இருக்கு.
கட்டியாக இருக்கிறதெல்லாம் தூக்கி போட்டுற வேண்டியதான்.
இது மண் தான், பேத்த மண்ணு தான் அது. ஏற்கனவே இப்போ மிச்சம் இருக்கிற மண்ணை அங்கே தான் தூக்கி போட போகிறோம்.
ஸோ நான் 2 கன்று வாங்கியிருந்தேன் இல்லைங்களா, இது மொதல் கன்று நட்டுட்டேன். சும்மா காட்டுக்கு போகிற பாதையிலேயே தாங்க. பக்கத்துலேயே தேங்காய் கன்றுலாம் இருக்குது. 2 தேங்காய் கன்றுக்கு நடுப்புற நட்டி விட்டாச்சு. அது மட்டும் இல்லை, அங்கே ஒரு வாய்க்கா போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த வாய்க்காலில் எப்படியும் 2 நாளைக்கு 3 நாளைக்கு ஒரு தடவை தண்ணி விட்டுக்கிட்டே தான் இருப்பேன். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து தண்ணி பஞ்சம் இருக்காது. ஸோ இப்போ கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிட்டேன். அதுக்கப்புறமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 பக்கெட் தண்ணி எடுத்துகிட்டு வந்து ஊற்றிட்டேன். ஏன்னா ஃபஸ்ட் டைம் வந்து நல்லா தண்ணியை ஊற்றி விட்டுறணும் ஃபஸ்ட் டைமு.
வாய்க்காலில் இருக்கிற மண்ணெல்லாம் வாய்க்கால் அடைக்காமல் இருக்கிறதுக்காக எடுத்து போட்டுடுறேன் வயல் பகுதியிலே.
அந்த கன்று ரெண்டு குச்சி கட்டியிருக்குல்ல, அது மூடிக்கிச்சா மண், அது மூடுற மாதிரி கட்டினா போதும், மண் போட்டால் போதும், அப்புறம் துளுக்காது.
ம் ம்
லைட்டாக ஒட்டு தெரியுதான்னு பார்த்தேன், லைட்டாக தெரிஞ்சுது. அதுக்காக தான் அந்த மண்ணை போட்டு அமுக்கி விட்றேன். இந்த sapota கன்று கொடுக்கும் போதே அதில் லைட்டாக சின்னதாக பூ சின்னதாக காயெலாம் இருந்துச்சு. ஆனால் அதெல்லாம் வராது. ஸோ அடுத்த கன்று வைக்கிறதுக்காக இன்னொரு இடத்துல குழி நோண்டினேன். ஆனால் அதில் என்னடானா ஒரு வேர் பெரிய வேராக போணுச்சு. அந்த வேரை வந்து வெட்டி எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் அதுலேயும் அதே மெத்தடில் மண் கலவெல்லாம் செஞ்சு குழியெல்லாம் நல்லா ஆழமாக நோண்டிவிட்டு அதே மாதிரி கண்ணை பார்த்து பக்குவமாக பிரித்து அதை குழிக்குள்ளே வைக்க போகிறோம்.
குழி எடு.
இது வந்து ரெண்டாவது கண்ணுங்க.
நல்லா பள்ளத்தில் வச்சு அழுத்து.
இதுலேயும் அடியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மண் கலவை போட்டிருக்கு. இதுவும் மண் கலவை தாங்க.
அப்படியே ஒத்த கையில் இதை பிடி.
இந்த அடிப்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா வேப்ப புண்ணாக்கு கலக்கலை. ஸோ அதுக்கப்புறம் தான் வேப்ப புண்ணாக்கே கலக்கிறேன். ஒரு கிலோவில் அரை கிலோவை மண் கலவையில் கலந்து விட்டு அதுக்கப்புறம் ரெண்டு கையால் அள்ளி அப்படியே மூடினதுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக மேலே போட்டு விடுவோம்.
சரிம்மா.
அந்த குச்சி தான் வச்சுருக்கேன்.
ஆ
கரெக்டாக அவங்க சொன்ன மாதிரியே அந்த ஒட்டு மூடுற அளவுக்கு மண்ணை அள்ளி போட்டு மிதித்து விட்டாச்சு.
காஞ்சிருக்காதும்மா, நீ போய் பாரும்மா.
நம்மளுது பாயிட்டோம்.
ரெண்டாவது கண்ணும் ரெடி ஆயிடுச்சு.
அந்த ஆள் லாஸ்ட்ல இருக்க ஒரு பைப்பை பிடுங்கி விடு.
இப்போ
அந்த இதில் போய்
இதையும் ஒரு குச்சி வச்சு கட்டிட்டேன் பாருங்கள்.
இல்லைன்னா அவங்கள அப்படியே திருப்பி விட்டு சொல்லு. அந்த கேட் வேலை மட்டும் அப்படியே ஓடிட்டு இருக்கும்போது நாளைக்கு.
நல்லா எடுத்துகிட்டு வந்த மண்ணை போட்டுட்டு மேலே தான் வந்து அதிலிருந்து எடுத்த மண்ணே போடுறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வாங்கின 2 sapota கண்ணையும் வச்சாச்சு. இது எப்படி வருது அப்படிங்கிறத போக போகிற வீடியோவில், வரப்போகிற வீடியோவில் பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக இதில் எப்படி பூ பூக்குது, இதில் எப்படி காய் வைக்குது, பழம் எடுக்கிறது, பழம் வருது அப்படிங்கிற எல்லா வீடியோவும் கண்டிப்பாக உங்களுக்காக நான் போடுவேன். கண்டிப்பாக ஒரு 6 மாதத்துலனாச்சும் ஒரு பிஞ்சு 2 பிஞ்சுனாச்சும் விடுதான்னு பார்ப்போம் அவங்க சொன்ன மாதிரி. ஏன்னா இது வரும்பொழுதே பிஞ்சோட தான் வந்துச்சு, நல்லா வந்தது. ஏன்னா இதுக்கப்புறம் மழை காலம் தானே, ஸோ நல்லா தண்ணியெலாம் வெயில்லாம் இருக்காது, அதனால் நல்லாவே வரும். அது மட்டும் இல்லை, நான் வச்ச 2 இடமுமே வந்து பார்த்திங்கன்னா நீர் தேங்காது. எவ்வளோ தான் மழை பெஞ்சாலும் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியெலாம் நிற்காதுங்க. அதுவும் குறிப்பாக இந்த இடம்னா மேடான பகுதி, எவ்வளோ மழை பெஞ்சாலும் அப்படியே ஓடியாயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி.